நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து வேர்க்கடலையெல்லாம் வந்து ஊற வச்ச தண்ணீரை வந்து வீணாக்காமல் பயனுள்ளதாக நம்ம என்ன செய்யலான்றதை பற்றின டிப்ஸ் தாங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னா வந்து செடி வளர்ச்சிக்கு வேர்க்கடலையும் நம்ம வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றும் போது நைட்ரஜன் மற்றும் சிறிய அளவு புரதமே வந்துருக்குங்க. இது வந்து செடிகளுக்கு ஊற்றணும்னு சொன்னால் நல்லா வந்து உரமாகவும் அது வந்து யூஸ் ஆகும். அதனால் வந்து வேர்க்கடலை ஊற வச்ச தண்ணியை வந்து இனிமேல் நீங்கள் வேஸ்ட் ஆக்காதீங்க. செடிகள் உங்கள் வீட்டில் வளர்ப்பீங்களே அந்த செடிகளுக்கு நீங்கள் ஊற்றுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி மாவு கலக்க வந்து இதே போல் இந்த வேர்க்கடலை ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம சப்பாத்திக்கு மாவு கலக்க பயன்படுத்தணும்னு சொன்னால் மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு டிப்ஸாக இருக்குங்க. அதே போல் மண் தூசி அடங்கிய தண்ணீர் இல்லாத தரையும் நம்ம துடைக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை ஊற வச்ச தண்ணியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம புளிப்பு இல்லாத தயிர் செய்ய சில டிப்ஸுகள் இருக்குங்க. அது என்ன செய்யலாம்னா பாலை வந்து சரியான அளவில் நம்ம வந்து காய்ச்சணும். நம்ம தயிர் செய்யும்போது பால் நல்லா வந்து கொதித்து வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து சூடு குறைய 40 to 45 degree செல்சியஸில் ஆற விட்டுறணும். அதாவது விரலில் கொஞ்சமாக நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே போதுங்க. அது வந்து உங்களுக்கு லைட்டாக வந்து சூடு வந்து தெரியும் இல்லையா, அந்த மாதிரி பதத்தில் அதிக சூட்டில் கலந்தோன்னு சொன்னால் தயிர் வந்து புளிச்சு போயிடும். அதனால் வந்து நம்ம 40 to 45 degree செல்சியஸில் மட்டும்தான் நம்ம வந்து தயிர் ரெடி பண்ணுறதுக்கு பாலை வந்து கொதிக்க வச்சு வைக்கணுங்க. அதுபோல் கொஞ்சமாக வந்து புதிய தயிரை பயன்படுத்தணும். முந்தைய நாள் புதிய தயிர், புளிக்காத தயிரை வந்து நம்ம உரம் ஊற்றுறதுக்கு பயன்படுத்தணும்னு சொன்னால் அந்த தயிர் வந்து புளிக்காமலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். அதிக நேரம் வச்சோன்னு சொன்னாலும் புளிப்பு அதிகரிக்கும். குறைஞ்ச நேரம் மட்டும்தான் நம்ம வந்து தயிர் வந்து புளிப்பு இல்லாத நம்ம ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப், நம்ம மீன் வாங்கும்போது மீன் வாங்கும்போது வந்து துர்நாற்றம் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை follow பண்ணிக்கோங்க. அது கூட வந்து எலுமிச்சை சாறு அப்படி இல்லைன்னா வந்து வினிகர் இதெல்லாம் நம்ம சேர்த்து வந்து மீனை நல்லா சுத்தம் செஞ்சு எலுமிச்சை சாறு அப்படி இல்லைன்னா வினிகர் 10 நிமிஷம் நம்ம வந்து வைக்கணும். இப்படி வைக்கும்பொழுது துர்நாற்றம் வந்து முற்றிலுமே வந்து போயிடும். இது போல் செஞ்சு பாருங்கள். அதே போல் நம்ம மீன் வந்து ரொம்ப அதிக அளவில் வாடை வருதுன்னு சொன்னால் மஞ்சத்தூள், உப்பு, மீனை வந்து சுத்தம் செய்கிறப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துடணுங்க. அது மேலே இருக்கிற செதில் எல்லாத்தையும் நல்லா வந்து தேய்ச்சி கழுவி எடுத்துட்டோம்னு சொன்னால் மீன் மேலே இருக்கிற துர்நாற்றம் வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து கருவேப்பிலை வந்து நம்ம டெய்லியுமே வந்து நம்மளுடைய உணவுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்பவுமே வந்து அவசியமான ஒரு விஷயங்க. இப்படி நம்ம வந்து வாங்குகிற கருவேப்பிலைகள் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னா வந்து சில பேர் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைப்பாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கெட்டு போகாதுன்னு நினைப்பாங்க இல்லையா. குளிர்சாதன பெட்டியில் நம்ம வந்து வைக்கும்பொழுது கூட அது பெரும்பாலும் கருப்பாக மாறிடும், அந்தளவு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காதுங்க. இது வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் இல்லையா. அதுக்கு வந்து நீங்கள் இந்த டிப்ஸை follow பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து என்ன செய்யலாம்னா ஃப்ரிட்ஜில் எப்படி நம்ம கருவேப்பிலையை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வைக்கலான்னா இலைகளை வந்து கருப்பதற்கு முன்னாடி வந்து நம்ம என்ன செய்யணும், நல்லா வந்து அலசி எடுத்துட்டணும். கருவேப்பிலையெல்லாம் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் தண்ணி இல்லாமல் நம்ம வந்து நல்லா தொடச்சி ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. நம்ம வந்து அப்படி தண்ணியோடையே வைக்கும்பொழுது அது சீக்கிரமாக வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும். தேவைப்பட்டால் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வெயிலில் வந்து உலர வச்சு அதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து போனதுக்கப்புறமா நம்ம வந்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் நம்ம போட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா அது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ரொம்ப அதிக அளவு வாங்கிட்டு வந்துட்டிங்கனாலும் இது போல் டிப்ஸை follow பண்ணி நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வச்சுக்கலாம் கருவேப்பிலையை. நெக்ஸ்ட் டிப், நம்ம கருணைக்கிழங்கு வந்து நறுக்கும்போது கையரிப்பை தடுக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து புளியை நம்ம வந்து கையில் தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து கருணைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சோன்னு சொன்னால் அதில் வந்து தொண்டையும் அரிக்காமல் இருக்குங்க. புளி கண்டிப்பாக சேர்க்கும்பொழுது தான் அதில் இருக்கிற காரத்தன்மை வந்து மட்டுப்படும். அதனால் கருணைக்கிழங்குக்கு கண்டிப்பாக நம்ம வந்து புளி கையிலையும் தடவிக்கலாம். அது போல் கொஞ்சம் நேரம் ஊற வச்சும் எடுத்து வச்சிட்டோன்னா கை அரிப்போ இல்லை நம்ம அதை சமையல் செய்யும்பொழுது தொண்டை அரிப்போ இல்லாமல் உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம அரிசி வந்து வாங்கிட்டு வந்து வைப்போம் இல்லையா, அதில் வந்து அதிக அளவு வாடை வருதுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை follow பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துருங்க. கொஞ்ச நேரம் எலுமிச்சை சாறு இருக்குல்ல, லெமன் சாறு நல்லா புழிஞ்சு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சோன்னு சொன்னால் எந்த வகையான அரிசியாக இருந்தாலுமே அதில் வந்து வாடை வர்றது வந்து குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம இட்லிக்கு அரைச்ச மாவுல வந்து ஒரு கப் புளித்த மோர் நம்ம கலந்து வச்சோன்னு சொன்னால் மாவு வந்து சீக்கிரமாக வந்து புளிச்சிடுங்க. நமக்கு சில நேரங்களில் மாவு வந்து புளிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் இல்லையா, அப்போ இந்த டிப்ஸை follow பண்ணி நீங்கள் ஈஸியாகவே உங்களுடைய அரிசி மாவு வந்து புளிச்சு வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் டிப், குழம்பு வடகத்து கூட வந்து புளிப்பு மிளகாய் உப்பு நம்ம சேர்த்துன்னு சொன்னால் உப்பு கரைஞ்சி அரைச்சோன்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப வடக வத்தலுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நம்ம வடகம் போடும்போது எல்லா சமையலுக்குமே நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ இந்த டிப்ஸ் நீங்கள் follow பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், 2 பங்கு பச்சரிசியும் 1 பங்கு புழுங்கல் அரிசியும் சேர்த்து நம்ம மாவாக்கி புட்டு செஞ்சோன்னு சொன்னால் புட்டு வந்து ரொம்ப பூ போல் வந்து சாஃப்டாக வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எப்பவுமே சில பேருக்கு வந்து புட்டு செய்யும்பொழுது அந்த அளவு டேஸ்ட் இருக்காது, மாரி சாஃப்டாகவும் இருக்காதுன்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸை follow பண்ணி செஞ்சு பாருங்கள். வெறும் 2 பங்கு பச்சரிசியும் 1 பங்கு புழுங்கல் அரிசியும் மட்டும் நம்ம செஞ்சாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டு கிடைக்கும். இனிமேல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் தேங்காய் சட்னி செய்கிறப்போ வந்து புளிக்கு பதிலாக வந்து மாங்காய் அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாறு நம்ம புழிஞ்சி நம்ம செஞ்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சட்னி வந்து வேறு லெவலில் உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம வந்து வரமிளகாய் இருக்கு இல்லைங்களா, வரமிளகாய் வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி வந்து விதையை நல்லா நான் வந்து நீக்கிட்டு நம்ம வறுத்து எடுத்தோம்னு சொன்னால் காரம் வந்து கொஞ்சம் குறையுங்க. அதே போல் வந்து நம்ம இந்த விதைகளெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டும் பண்ணிட தேவையில்ல. நம்ம அதை எல்லாமே வந்து சேமித்து வச்சுட்டு நம்ம ரொம்ப பெப்பர் சிக்கன் அதெல்லாம் செய்கிறோம், அதிக அளவு காரம் தேவைப்படுது, பசங்கள்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்ற கண்டிஷனில் இது போல் விதைகளை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோன்னா தேவையான அளவு காரம் கிடைக்கும். ஆனால் பசங்கள்லாம் சாப்பிட்றாங்கன்ற கண்டிஷனில் அதோடைய விதைகளை நம்ம வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு வந்து காரம் வந்து கம்மியாக இருக்குங்க. அதே போல் வரமிளகாய் சட்னி செய்கிறப்போ வந்து கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு புளி சேர்த்து நம்ம அரைச்சோன்னு சொன்னால் ரொம்ப வந்து சாஃப்டாக நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மிளகாய்த்தூள் போடும்போதுமே வந்து குழம்பு அப்படின்னா கறியில் மிளகாய்த்தூள் போடும்போது கொஞ்சமாக வந்து வரமிளகாய் பேஸ்ட்டு நம்ம சேர்த்துன்னு சொன்னால் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப ரெட் கலரில் உங்களுக்கு எந்த ஒரு டிஷ்ஷுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வந்து பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிக அளவு வாங்கிட்டு வந்துட்டோம்னா அது சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை follow பண்ணிக்கோங்க. ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் அடியில் வந்து நம்ம நல்ல ஒரு சாஃப்டான கிளாத் இல்லை டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாயோட காம்புகள்லாம் நான் வந்து கிள்ளிட்டு அதுக்கப்புறம் அது மேலே அடுக்கி வச்சுடுங்க. அடுக்கி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து அந்த மிளகாய் மேலே தூவிடுங்க. தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு மூடிட்டு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது 2 to 3 weeks வந்து ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இது போல் வந்து நம்ம மெத்தடை follow பண்ணி பச்சை மிளகாயை ரொம்ப நாளைக்கு நம்ம கெட்டு போகாமல் வச்சுருக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து தேங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தேங்காய் வந்து நம்ம அதிக அளவு வாங்கினாலும் சரி, நம்ம ஃப்ரீசரில் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு தடவிட்டு வச்சோன்னு சொன்னால் அது சீக்கிரமே வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. கொஞ்சம் அதிகமாக தேங்காய் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இந்த டிப்ஸை நீங்கள் follow பண்ணிக்கோங்க. அதே போல் தேங்காய் பாலையுமே நம்ம வந்து தயாரிச்சுட்டு உடனே ஃப்ரிட்ஜில் வந்து வைங்க. ஒரு நாளுக்கு மேலே வந்து போடணும்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்தோன்னு சொன்னால் தேங்காய் பால் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் தேவைப்படும் போது வந்து அதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் நம்ம ஃப்ரீசர்லேருந்து தேங்காயை வந்து உடனே எடுத்து நம்ம பயன்படுத்த முடியாது இல்லையா? அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம்னா கொஞ்சமாக வந்து ஹாட் வாட்டரில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வெளியே எடுத்து வச்சுட்டு ஊற வச்சுட்டோம்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து தேங்காயை நம்ம வந்து எடுத்துட முடியும். நம்ம வந்து தேங்காய் துண்டுகளில் வந்து எப்போவுமே வந்து பூஞ்சை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா தேங்காய் துண்டுகளுமே வந்து சுத்தமான டப்பாவில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் தடவிட்டு அதில் நம்ம வச்சோன்னு சொன்னால் பூஞ்சைகள் வந்து வராத இருக்கும். அது போல் நம்ம தேங்காயோட கண் இருக்கு இல்லையா, கண் இருக்கிற பகுதியில் இருக்கிற தேங்காய்களை ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிடணும். ஏன்னா அந்த 3 கண் இருக்கிற வழியாக தான் வந்து பூஞ்சைகள்லாம் வந்து ஃபார்மேஷன் அதிகமாக இருக்கும், சீக்கிரம் கெட்டு போயிட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து 3 கண் இருக்கிற பகுதிகளை எடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து வெங்காயமே வந்து வீட்டில் வாங்கி வச்சோன்னு சொன்னால் சீக்கிரமாக வந்து பூஞ்சையெல்லாம் வந்து வந்துடும் இல்லையா? அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் follow பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து வீக்லி ஒரு 2 டேஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் வாங்கிட்டு வந்ததும் நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது நம்ம எவ்வளோ நாள் ஆனாலுமே அது கெட்டு போகாமல் ஈரம் இல்லாமல் பூஞ்சை இல்லாமல் நம்மளால் வந்து பராமரிக்க முடியும். வெங்காயத்தை எப்பவுமே வந்து குளிர்ந்த உலர்ந்த இடத்துல நம்ம வந்து வைக்கணுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து கண்டிப்பாக நம்ம வெங்காயத்தை வைக்கக்கூடாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னு சொன்னால் ஈரம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைமில் அது சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். கண்டிப்பாக வந்து நம்ம வெங்காயத்தை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே கூடாது.